என் அன்பு தங்கமே, எல்லோராலும் அவ்வளவு எளிதாக இந்த வராகி என்னுடைய வாக்கினை கேட்டுவிட முடியாது. என் பிள்ளையே, உன்னால் இந்த தாயின் வாக்கினை கேட்க முடிகிறது என்றால் நிச்சயமாக நீ என் மீது கொண்ட பக்தி உண்மையானது. அது அத்தனை உன்னதமானது. அதனால் இன்று இந்த தாயை அலட்சியப்படுத்தி விடாதே. அம்மா, நீ என் மீது கொண்ட பக்தியின் காரணமாக, நீ என் மீது கொண்ட நம்பிக்கையின் காரணமாக இந்த நேரத்தில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, வராகியை அவ்வளவு எளிதாக உன்னால் தள்ளிவிட முடியாது. இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்காமல் நிச்சயமாக உன்னால் இருக்க முடியாது. இதையெல்லாம் நான் நன்கு உணர்ந்திருக்கின்றேன். ஏன் தெரியுமா? என் பிள்ளை எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் சட்டென்று என்னிடத்தில் ஓடோடி வந்து நீ உன் கண்ணீரை சிந்தும் பொழுது உன் தாயானவள் இந்த வராகி என்னுடைய கண்களில் சட்டென்று கண்ணீர் வந்துவிடும். என் பிள்ளை கண்ணீர் சிந்துவதை என்னால் காண முடியுமா? என் குழந்தை அழுவதை இந்த தாயானவளால் பார்க்க முடியுமா? இதை காண முடியாமல் ஒரு தாயாக என்னுடைய மனது வேதனைப்படத்தான் செய்கின்றது. என் தங்கமே, இந்த வேதனையிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்று உன் அம்மா நான் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தான் நீ கண்டு கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் நான் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உன்னை காத்து கொண்டுதான் இருக்கின்றது. உன்னை அப்படியே நான் விட்டுவிடவில்லை. இந்த வாழ்க்கையில் நீ இப்படியே இருக்க வேண்டும் என்று நான் எண்ணவில்லை. உன் கண்ணீரை காண்பதற்கு ஒரு பொழுதும் நான் ஆசைப்படவில்லை. ஏனென்றால் உன்னுடைய சந்தோஷம்தான் என்னுடைய சந்தோஷம், உன்னுடைய கண்ணீர் என்னுடைய கண்ணீர். அதனால் இந்த அம்மா எப்பொழுதுமே என் பிள்ளையின் மீது ஒரு தனி கரிசனத்தை காட்டிக்கொண்டுதான் இருக்கின்றேன். எந்த ஒரு பிரச்சனையும் வந்து சட்டென்று என் பிள்ளை கண்ணீர் வடித்து விடக்கூடாது என்பதில் உன் அம்மா நான் அத்தனை கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கும் பொழுது நீ தேவையில்லாத விஷயங்களுக்காக கண்ணீர் வடிக்க கூடாது. என் பிள்ளையே, கண்ணீரை ஒருபொழுதும் வீணடிக்காதே. ஆனந்த கண்ணீராக இருக்கலாம், அல்லது ஒருவேளை உன்னால் முடியாத சூழ்நிலையில் இப்பொழுது இந்த கண்ணீரை சிந்தியே ஆக வேண்டும், இல்லை என்றால் என் மனது நொறுங்கிவிடும் என்று நினைக்கின்ற நேரத்தில் மட்டும்தான் அந்த கண்ணீரை வெளியே சிந்த வேண்டும். அதுவும் யாருக்கும் தெரியாமல் இருக்க வேண்டும். ஒருவரினுடைய கண்ணீரை கண்டால் இங்கு மகிழ்ச்சி அடைய ஒரு கூட்டமே உன்னை சுற்றி காத்து கொண்டிருக்கின்றது. அதனால் என் பிள்ளை, இந்த விஷயங்களில் எல்லாம் எப்பொழுதுமே நீ சற்று எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டும். யார் முன்னிலையிலும் உன்னை நீ வெளிப்படுத்தி விடாதே. உன் வாழ்க்கையின் ரகசியங்களை சட்டென்று சொல்லிவிடாதே. கால நேரங்கள் கை கூடி வரும் பொழுது என்ன ரகசியமாக இருந்தாலும் அது தானாகவே வெளியே வரும். அதுவரை நீ யாரிடத்திலும் சொல்லாமல் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று சிந்தித்து கொண்டிருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த விஷயம் வெளிவருவதற்கு முன்பாகவே நீ ஒரு நல்ல நிலையை அடைந்து விடுவாய். அப்பொழுது இந்த விஷயம் நடந்ததை யாருமே பெரிதாகவே கண்டு கொள்ள மாட்டார்கள். இதையெல்லாம் புரிந்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையினுடைய உண்மை நிலையை உணர்ந்து எப்பொழுதும் இந்த தாயின் மீது அன்போடும் பக்தியோடும் நீ இருந்து விட்டால் போதும். நான் என்றென்றைக்கும் உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து மீட்டெடுக்கத்தான் அரும்பாடு பட்டு கொண்டிருக்கின்றேன். அம்மா உனக்கு எதையும் செய்ய மாட்டாள் என்று எண்ணி வருந்தி விடாதே. இந்த தாயானவள் உன் அருகில் இல்லையே என்று ஒரு நாளும் நினைத்து விடாதே. என்னை நீ நினைத்தாலே நான் சட்டென்று உன் அருகில் வந்து நிற்பேன். அதை நிச்சயமாக நீ என் மீது கொண்டிருக்கின்ற பக்தி உண்மை என்னும் பொழுது உன்னால் உணர முடியும். நான் உனக்கு செய்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, என்ன நடக்கப் போகின்றது என்பதனை உன்னால் நிச்சயமாக தெளிவாக கண்டு கொள்ள முடியும். யார் நினைத்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் அவ்வளவு சுலபமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்துவிட முடியாதபடி உன்னை சுற்றி பல சூழ்ச்சிகள் இருக்கும் பொழுது இதையெல்லாம் தகர்த்தெறிந்து கொண்டு நீ வெளியில் வருகிறாய் என்றால் அது சாதாரணமான காரியம் கிடையாது. அதுவெல்லாம் இந்த தாயின் அன்பு உனக்கு முழுமையாக கிடைத்திருப்பதனால்தான் உன்னால் செய்ய முடிகின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எந்த ஒரு தெய்வத்தின் அன்பும் யாருக்கும் முழுமையாக கிடைத்து விட்டதாக சொல்லிவிட முடியாது. ஆனால் என் பிள்ளை, உனக்கு இந்த தாயின் அன்பு முழுமையாக கிடைத்திருக்கின்றது.
உன் வாழ்க்கையில் எத்தனையோ நல்ல விஷயங்கள் என்னுடைய கண் பார்வையில் நடந்திருக்கின்றது. இதுவெல்லாம் உனக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் செய்தவளுக்கு தெரியுமல்லவா? எதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நான் செய்தேன், எதையெல்லாம் நீ தவிர்த்தாய் என்று. என் தங்கமே, எல்லாம் கடந்து போகட்டும். இவையெல்லாம் உனக்கு மறந்தே போகட்டும். இனி வரக்கூடிய சூழ்நிலைகளையாவது என் பிள்ளை தெளிவாக எதிர்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருந்துவிட்டால் போதும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விதமான சந்தோஷங்களும் இப்பொழுது எல்லாம் எப்படியாவது இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும் என்று உன்னை எண்ண தூண்டுகின்றது. எத்தனையோ முறை இந்த வாழ்க்கைக்காக என் பிள்ளை நீ கண்ணீர் வடித்தாய். எத்தனையோ முறை இதுதான் என்னுடைய வாழ்க்கை என்று நீ உணர்ந்தாய். ஒரு பிரச்சனை சட்டென்று வந்தவுடன் இது என்ன வாழ்க்கை, எனக்கு இது தேவையில்லை என்றாய். இது எல்லாம் சொன்னது நீதானே என் பிள்ளையே. சந்தோஷம் வரும்பொழுது உணர்ச்சி வசப்படாமலும் கஷ்டம் வரும்பொழுது ஆவேசப்படாமலும் இருந்திருந்தால் உன்னுடைய மனநிலை சீராக இருந்திருக்கும். என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தோடு இருந்திருக்கும். அப்படி இருந்திருந்தால் என்றோ உன் கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு காணாமல் போயிருக்கும். என்றோ என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை எல்லாம் அடைந்திருப்பாய். எந்த சூழ்நிலையானாலும் எப்பேற்பட்ட விஷயங்களானாலும் தெய்வம் நம்மை காத்திடும், இந்த பிரச்சனையிலிருந்து தெய்வம் நம்மை மீட்டெடுக்கும் என்கின்ற நம்பிக்கைதான் உனக்குள் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, நான் உன்னிடத்தில் அதை மட்டும் தானே எதிர்பார்க்கின்றேன். இந்த தாயானவள் உன்னிடத்தில் வேறு எதையும் கேட்கின்றாளா? என் பிள்ளையே, இதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டு இனி இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை சந்தோஷங்களையும் என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை நீ வாழத் தொடங்கிவிட்டால் போதும். இனி முழுமையான சந்தோஷம் உன் வாழ்க்கைக்கு நிச்சயமாக கிடைக்கும். உனக்கு மட்டுமல்ல, உன்னை சார்ந்திருப்பவர்களுக்கும் நிச்சயமாக நிம்மதியான ஒரு ஆறுதல் இந்த வராகி மூலமாக கிடைக்கும். கஷ்டங்கள் துன்பங்கள் என்று சொல்வதை நிறுத்திவிட்டு சந்தோஷம் இன்பங்கள் என்று என் பிள்ளை அதிகமாக சொல்லத் தொடங்கி விடுவாய்.
சந்தோஷம் அதிகமாக வந்தவுடன் அனைவரிடமும் சொல்லி பெருமை பாராட்டுவதை விட அடக்கமாக இருந்து அதனை நீ தெளிவாக அனுபவித்தாயானால் நிச்சயமாக அது உன்னோடு நிலைத்து நிற்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையை உணர்த்தியவள் இந்த வராகி. அதில் எனக்கு எப்பொழுதுமே பெருமிதம் உண்டு. ஏனென்றால் வாழ்க்கையே வேண்டாம் என்று நீ ஒதுங்கிச் செல்ல நினைத்த பொழுது கூட நான் உன்னோடு இருந்து உன்னை நல்ல வழிக்கு மீட்டு கொண்டு வந்திருக்கின்றேன். இப்படி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலையிலும் இருந்து உன்னை காப்பாற்றி உன்னை மீட்டு கொண்டு வந்த இந்த வராகி இனியும் உன் வாழ்க்கையில் உனக்காக பயணிப்பேன். நீ நல்ல நிலையை அடையும் வரை உன்னோடு இருந்து உனக்கான அத்தனை விஷயங்களையும் நான் செய்து கொடுப்பேன் என்கின்ற சத்தியத்தை இப்பொழுது உனக்கு செய்து கொடுக்கின்றேன். என் பிள்ளையின் வாழ்க்கை இனி நீ நினைத்தபடி எப்பொழுதுமே சந்தோஷமாகவே இருக்கும். கலங்காமல் இரு. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.